Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வந்து அரசு பள்ளிகளில் பதினோராயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை தான் நாம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். விரைவில் வருகிறது TET and PG TRB தேர்வு. ஸோ இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் இது. இது வந்து ஒரு நியூஸ் சேனல்ல இப்போ வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. இதுல வந்து பதினோராயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் வந்து வேக்கண்ட் இருக்கிறதா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இப்போ நம்முடைய டிஆர்பி டிபார்ட்மெண்ட்ல பதினோராயிரம் வேக்கண்ட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு கேட்டகரியிலையும் வேக்கண்ட் நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி மாவட்ட ரீதியா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கு அப்படிங்கிற தகவலும் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த நியூஸ்ல வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து நீங்க பார்க்கலாம். நியூஸ் தமிழ் சேனல்ல வந்து என்னுடைய நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கு எஸ்ஜிடி. ஆனா நமக்கு வேக்கண்ட் வந்து போடுறதே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி சில்லற அந்த வேக்கண்ட்டை தான் நமக்கு வந்து இப்போ போடுறாங்க. அதே மாதிரி பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற வேக்கண்ட் தான் வந்து போடுறாங்க. பிஜிடிஆர்பியில வந்து இன்னும் அறிவிப்பு வெளியிடல. அதுல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மாவட்ட ரீதியா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு எஸ்ஜிடிக்கு இது ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப எஸ்ஜிடியுடைய வேக்கண்ட் இன்னும் நிறைய இருக்கு. இப்போ போஸ்டிங் போட்டது போகவே இப்ப இப்போ இந்த கால்ஃபர்ல சொன்ன போஸ்டிங் போட்டது போகவே இன்னமும் நிறைய வேக்கண்ட் வந்து அதுல வந்து பெண்டிங் இருக்கு. ஏன்னா இந்த வருஷமும் அரசு பள்ளியில வந்து நிறைய மாணவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறதாகவும் அதுக்கும் ஆசிரியர் வந்து பற்றாக்குறை இருக்கிறதாகவும் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பிஜி வந்து அடுத்த அறிவிப்பு, அதே மாதிரி டெட்டு தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு வந்து விரைவில் வந்து வெளியிட போறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து அபிஷியலாவே நியூஸ் சேனல்ல வந்து போயிட்டு இருக்க ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ மாணவர்கள் வந்து நிறைய வேக்கண்ட், அதாவது நிறைய பேர் வந்து அரசு பள்ளியில சேர்ந்ததுனால வந்து இப்போ வந்து காலி பணியிடங்களோட எண்ணிக்கைகள் வந்து அதிகமா இருக்கு. பதினோராயிரம் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோல நான் வந்து தகவல் சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் வந்து நிறைய வந்து ஆசிரியர் பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணுவாங்க, ஸ்கூல் லெவல்ல வந்து ஃபுல்லா நிறைய போஸ்டிங்ஸ் போடுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பிஜிடிஆர்பிலையும் வந்து ஒரு பெரிய வேக்கண்ட் வந்து அறிவிப்பு வந்து வரப்போகுது. அதே மாதிரி டெட்டு தகுதி தேர்வுக்கான அறிவிப்பும் வந்து விரைவில் வந்து அறிவிக்க போறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு அவேர்னஸ். ஸோ இந்த அவேர்னஸை நீங்க பயன்படுத்தி தயவு செய்து வந்து படிக்க தயாராகுங்க.
இதுக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்காது. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரியே நீங்க எடுத்துக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் ப்ராப்பரா இல்லாமலாம் எப்படி சொல்றது சேனல்லாம் இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, நியூஸ் சேனல்லாம் அதை வந்து இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ அவர் தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பதினோராயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருக்கிறதாகவும் விரைவில் அதற்கான வந்து பணி நிரப்புறதுக்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டதாகவும் அதே மாதிரி அதற்கான நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கிறதாகவும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி வந்து அந்த கேஸ்ல இருக்கக்கூடிய நியமன தேர்வு கேசஸ் எல்லாம் விரைவில் முடிச்சு அதுக்கும் போஸ்டிங் போடுறதாகவும் சொல்லியிருக்காங்கன்ற தகவல்லாம் இந்த சேனல்ல வந்து வந்திருக்கு. அதனால வந்து தயவு செய்து மாணவர்கள் படிச்சு அரசு வேலைக்கு வந்து போகணும்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு அபிஷியலான இன்ஃபர்மேஷனை ஒரு அலர்ட்டா எடுத்துக்கிட்டு நீங்க உடனடியா படிக்க ஆரம்பிங்க. நமது பயிற்சி மையத்துல வந்து இதுக்கான நிறைய வகுப்புகள் வந்து நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் நேரடி மூலியமாகவும் வந்து நம்ம வந்து நிறைய வகுப்புகள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ பதினோராயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்றது ஒரு பெரிய ஹியூஜ், இது வந்து தற்சமயத்துக்கு உண்டானதுதான். இன்னமும் இது எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால மாணவர்கள் வந்து உடனடியா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தமிழ் மேஜர், பிஜிடிஆர்பி, அதே மாதிரி English major, maths major, computer science, physics, zoology, இந்த ஆறு மேஜரும் நம்ம பயிற்சி மையத்துல வகுப்பு இருக்கு. அதே மாதிரி டெட்டு தகுதி தேர்வு பேப்பர் ஒன், பேப்பர் டூ இதுக்கான வகுப்புகள் இருக்கு. கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல், இந்த மாதிரி நிறைய விஷயத்துல பயிற்சி மையம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. தயவு செய்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயம் இந்த வர இந்த வருஷம் வரக்கூடிய ஒரு ஆசிரியர் பணியிடங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து நீங்க கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும் எங்க பயிற்சி மையத்துல இருக்கு. உடனடியாக நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்றோம். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.